பாரிஸில் தொடருந்துகளில் கடுமையாகும் கட்டுப்பாடு, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. பாரிஸில் தொடருந்துகளில் கைவிடப்பட்ட பொதிகள் மீளப் பெற முடியாமல் போகும் நிலை ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதிகள் தொடர்பில் மக்களை எச்சரிப்பதற்கான நடவடிக்கை ஆர் ஏ டி பி நிறுவனம் எடுத்துள்ளது. அதற்கமைய ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் போது தொடருந்துகளில் மறந்துவிடப்படும் பொதிகள் எக்காரணம் கொண்டும் மீளப்பெற முடியாது என ஆர் ஏ டி பி நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாக இன்னும் ஒரு சில வாரங்களே உள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தொடர்ந்து சேவைகள் எக்காரணம் கொண்டும் தடைப்படவோ தாமதிக்கவோ ஆர் ஏ டி பி தயாராக இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் தொடருந்துகளில் கைவிடப்படும் பொதிகள் தொலைந்த பொதிகளாக கருதப்பட்டு அவை அகற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர்த்து அது பாதுகாக்கப்பட்டு உரிமையாளருக்கு மீண்டும் வழங்கப்படுவது போன்ற சம்பவங்கள் எக்காரணம் கொண்டும் இடம்பெறாது எனவும் அவற்றினை மீளப் பெறவே முடியாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளின் போது பாதுகாப்பு ஒரு முக்கிய பிரச்சினையாக இருப்பதாகவும் இந்த சூழ்நிலையில் போக்குவரத்து இடையூறுகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் கைவிடப்பட்ட பொதிகள் இரண்டு நாட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு தேடி வரும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் இனிமேல் அவ்வாறு செய்யப்படாது என்றும் இது தொடர்பில் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.